Empuraan and Veeradheerasooran ரெண்டு படங்களும் இன்னும் த்ரீ டேஸில் ரிலீஸ் ஆக போகுது. இதற்கான Chennai regions advance booking status எப்படி போயிட்டு இருக்குன்னு விவரமாக பார்த்துடலாம். வீரதீரசூரன் படத்துக்கு எட்டு மல்டிப்ளெக்ஸில் புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எழுபத்தி மூணு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. அதிகபட்சமாக மாயாஜாலில் பதினைந்து ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. எம்புரான் படத்துக்கு தமிழ் வெர்ஷனில் ஐந்து ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. மலையாள வெர்ஷனுக்கு நூற்றி பதினாலு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் தமிழ் வெர்ஷனில் ஒரு ஷோ கூட ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இல்லை. பட் மலையாள வெர்ஷனில் பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு ப்ளஸ் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இனிஷியலாகவே ஸ்கெடியூல் பண்ணப்பட்ட நூற்றி பதினாலு ஷோஸில் அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்குன்னா, ஃபைனல் டே ஒன் புக்கிங்ஸில் என்னோட கெஸ் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு கிராண்டான ஓப்பனிங் நம்பரை எம்புரான் படத்துக்கு நம்ம தமிழகத்திலேயே எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டில் இருந்து தான் வீரதீரசூரன் அண்ட் எம்புரான் ரெண்டு படங்களுக்குமே ஃபுல் ஃபிளெஜ்டாக ஆன்லைன் புக்கிங்கை ஓப்பன் பண்ண போகிறாங்க. எம்புரான் படத்துக்கான அட்வான்ஸ் புக்கிங் சூப்பராக போய்கிட்டு இருக்கிறதால வீரதீரசூரனுக்கு எந்த மாதிரியான ஷோஸ் அலோகேட் பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.